அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 புத்தாண்டு கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2025 புத்தாண்டு என்ன விதமான நல்ல பலன்களை தரப்போகிறது, எந்த விஷயங்களில் கவனமாக செயல்பட வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாத கன்னிராசிக்காரர்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. நான் நேர்மையாக இருப்பதால் தப்பை சுட்டி காட்டுகிறேன் என்று நேர்மையாகவும் தைரியமாகவும் நீங்கள் இருப்பீங்க. உண்மையை உரக்க சொல்பவர்களாகவும் அடுத்தவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பீங்க. 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு ஆண்டாக இருக்கு. யோகாதிபதி சுக்கிரனுடைய நட்சத்திரங்களில் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்கிறது. நான்காவது வீட்டில் சந்திரன் இருக்கும்போது, ஒன்பதாவது வீட்டில் குரு உட்கார்ந்திருக்கும் போது தான் புத்தாண்டு பிறந்திருக்கு. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீடு, கார் போன்ற சொத்துக்களை வாங்குவாங்க. சொந்த தொழிலில் தொடங்கும் யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்கு. குரு பகவானின் அனுகிரகம் கூடிக்கொண்டே போவதால் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக இருக்கும். மகளுக்கு திருமண வரங்கள் வாய்ப்பு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய ராசிநாதன் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெறுவதற்கான புது வழிகளை கண்டறிந்து அதனை நீங்கள் செயல்படுத்துவீங்க. அதே போல் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்பு தீரும். உங்கள் ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் பெரிய நோய்கள் நமக்கு இருக்குமோ என்று நீங்கள் குழப்பமடைவீங்க. இந்த ஆண்டு உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் நன்றாக இருக்குது. குறிப்பாக மே 18 முதல் தேதி உங்களுடைய ராசியை விட்டு கேது விலகுவதால் அழகு ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மே 18 முதல் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த ஈகோ சரியாகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சனி பயிற்சியின் போது சனி இடம் பெயர்வது உங்களுக்கு கோபங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த கோபத்தை மட்டுமே குறைத்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் பெரிதாகும். புதிய ஒரு நண்பர்களின் கிடைக்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மே 14 முதல் குரு பகவான் 10வது வீட்டில் உட்கார்ந்திருப்பதால உத்தியோகத்தில் கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. விரும்பத்தகாத இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. விநாயக பெருமான தரிசனம் செய்வது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். புத்தாண்டு தொடக்கம் முதல் உங்களுக்கு குரு உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் நீட்டிப்பதால் திருமணம், சீபந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ஏற்படாகும். உங்களுடைய ஆலோசனைகளை எல்லோருமே ஏற்றுக்கொள்வாங்க. பழைய கடன்கள் பொய்சிலாகும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை முன்னின்று நடத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக குரு 10வது வீட்டில் அமர்ந்திருப்பதால் சிறு சிறு அவமானம், ஏமாற்றம் வந்து நீங்கும். சட்டத்துக்கு புறம்பான வகையில் யாருக்கும் நீங்கள் உதவ வேண்டாம். உங்கள் மீது சிலர் வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. அனாவசியமாக யாருக்கும் எந்த ஒரு உறுதிமொழியும் தர வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் உங்களுக்கு தர்ம சங்கடங்களான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டில் வலுவாக இருப்பதால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலுமே அவற்றை எல்லாம் நீங்கள் சமாளிக்கக்கூடிய மனோபலம் உங்களுக்கு கிடைக்கும். விஐபிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட் துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பழைய கடனில் ஒரு பகுதியை நீங்கள் பைசல் செய்வீங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்தவரை புதிய முதலீடில் சிக்கிக் கொள்ளாதிருப்பது நல்லது. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தும் சலுகை திட்டங்களை நீங்கள் அறிவிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அனுபவம் இருந்த வேலையாட்களை சேர்ப்பீங்க. நன்கு அறிமுகமானாலும் கடன் தர வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தை பொறுத்தவரை அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை நீங்கள் தட்டி கேட்க போய் உங்களுக்கு சக ஊழியர்களுடன் உங்களுக்கு மனத்தாங்கல் ஏற்படலாம். என்னதான் இரவு பகலாக உழைத்தாலும் அதற்கேற்றாறு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கவில்லை என வருந்துவீங்க. விருப்பமில்லாத இடமாற்றம் கொண்டு உங்களுக்கு சேர்க்கக்கூடியதாகவும் இருக்கு. மேலதிகாரிகள் அவ்வப்போது மனஸ்தாபங்களை இருந்தாலுமே அனுசரித்து போவது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த புத்தாண்டு மிகப்பெரியதாகவும் அமைஞ்சிருக்கு. கன்னிராசியை பொறுத்தவரை இந்த 2025 உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பிள்ளைகளின் போக்குல நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இந்த 2025ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மிகப்பெரிய ஒரு மாற்றமும் ஏற்படும். புத்தாண்டில் துணிச்சலாக செயல்பட்டு காரிய வெற்றிகளை நீங்கள் அடைவீங்க. ராசியில் கேது, 6ல் சனி என அமைந்திருப்பதால் உங்களுக்கு 9ல் குரு, அது மட்டும் இல்லாமல் 3ஆம் இடத்துல என இந்த அமைப்பில் இந்த ஆண்டு பிறக்கிருப்பதால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்ப சிக்கல்களை நகைச்சுவையாக பேசி சமாளிக்கும் திறமை ஏற்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. சொந்த பந்தங்களோடு நல்லோர ஒரு உறவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. புதிய சேமிப்பு திட்டங்களில் இணைந்து பணத்தை நீங்கள் சேமிப்பீங்க.
மகளிர் மகப்பேறு மருத்துவங்கள் இந்த ஆண்டு பல சாதனைகளை புரிவீங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய பேச்சை மீறி நடக்க மாட்டாங்க. சொந்த பந்தங்கள், சுய காரியங்கள் குடும்பத்தோடு சென்று வருவீங்க. 2025 உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுமா அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசராசிக்கு இந்த புத்தாண்டு நல்ல ஒரு முன்னேற்றங்களுக்கு தொடக்கமாக அமைஞ்சிருக்கு. வருட ஆரம்பம் லாபஸ்தானத்தில் சனி, இரண்டாம் இடத்துல குரு, நான்காம் இடத்துல ராசியாதிபதியான நீச்ச வக்ரபலம், ஆறாம் இடத்துல கேது என நல்ல அமைப்புகளில் தொடங்குகிறது. இந்த நிலைகளின்படி உங்களுடைய மனதில் புதிய உற்சாகமும் தெளிவும் ஏற்படும். மார்ச் மாதம் ஏற்படும் சனி பயிற்சி, ஜூன் மாதம் ஏற்படும் குரு ராகு கேது பயிற்சி காரணமாக திருமணம், சொந்த வீடு வாங்குதல், சுயதொழில் போன்ற சுப காரியங்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கு. சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் ஆகியவற்றில் சாதகமான தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். கடன்கள், நாள்பட்ட நோய்கள் தீரும். குடும்ப காரியங்களை முன்னால் இருந்து நடத்தும் பொழுது செலவுகளில் சிக்கனத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். ஒரு சிலருக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகலாம். குடியிருக்கும் வீட்டில் அல்லது பூர்வீக வீட்டில் உங்களுக்கு மிகப்பெரிய பணிகளை செய்யக்கூடியதாக இருக்குது. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை நீங்கள் வாங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் நிறைவேறும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையாக நடந்து கொள்வாங்க. உறவினர்கள் உங்களை அனுசரித்து நடப்பாங்க. வெளியில இருந்து வர வேண்டிய பணங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாகவும், ஒரு சிலர் புதிய வீட்டுக்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்னே சொல்லலாம். முன்னோர் சொத்து வந்து சேரும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வீடு, நிலம் ஆகியவற்றை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் உண்டு. பெண்மணிகளுக்கு கணவரது அன்பும் பாசமும் ஏற்படக்கூடியதாகவும், கையில் பணப்புழக்கம் சீராக இருக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் அம்பிகை சன்னதியில 12 நீங்கள் வலம் வருவது, பிரதர்சனம் செய்வது, வழிபடுவது ரொம்பவே நல்லது. பைரவர் அம்சமாக நாய்களுக்கு இரவுல பிஸ்கெட்டும், காமதேனு அம்சமான பசுமாடுகளுக்கு மாலையில் அருகம்புல்லும் உணவாக அளித்து வருவதால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.